பைரவர், மகாபைரவர், மகா கால பைரவர், அஷ்டபைரவர், சொர்ண பைரவர் என்றெல்லாம் போற்றப்படுகிற பைரவர் பெருமான் சிவபெருமானின் நெற்றிக் கண்ணில் இருந்து தோன்றியவர், உக்கிரமானவர், அநீதியை அழிக்கக்கூடியவர், நீதியை நிலைநாட்டக்கூடியவர், கைவிட்டு போனதையெல்லாம் மீட்டு நம்மிடமே தருபவர் என்றெல்லாம் போற்றப்படுகிறவர் இந்த பைரவர் மூர்த்தி. எல்லா சிவாலயங்களிலும் வடகிழக்கு பகுதியிலே வீற்றிருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் பைரவ மூர்த்தியை வழிபட தேய்பிறை அஷ்டமி உகந்த நாளாக வகுக்கப்பட்டிருக்கிறது. தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வழிபட நாம் கேட்கிற எல்லா வரங்களையும் அவர் உகந்து அளிப்பார் என்பது ஐதீகம். புதன்கிழமைகளில் வரும் அஷ்டமி புதாஷ்டமி என்கிற பெயரில் கொண்டாடப்படுகிறது. அன்று பைரவரை வழிபட்டு நாம் வேண்டிய வரங்களை பெறலாம் என்பது சான்றோர் கருத்து.